பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, நான்சி அக்கா, நான் இங்கதான் இருக்கேன். கீழே பாக்காதீங்க, எல்லாரும் கொஞ்சம் மேல நிமிந்து பாருங்க, நான் இங்கதான் இருக்கேன்.
ஏ பண்டி, உன் தம்பி வந்து நம்மள கூப்பிடுற மாதிரி கேக்குது, ஆனா எங்க இருந்து கூப்பிடுறான்னு தெரியலையே. ஏ சிண்டு, எங்கடா இருக்க?
நான்சி அங்க பாரு, அவன் ராட்டந்தூரியில மேல உட்கார்ந்துட்டு இருக்கான். அங்க பாரு, புஷ்பா, டிம்பிள், அதுக்கப்புறமா உட்கார்ந்துட்டு இருக்கான் பாரு. நான் சொன்னேன்ல நான்சி, இவனை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு. இவன் நம்ம கிட்ட பெர்மிஷன் வாங்காமயே போய் ராட்டந்தூரியில உட்கார்ந்து விளையாண்டுகிட்டு இருக்கான் பாரு.
ஆமா பண்டி, அது நம்ம சிண்டு வேதான். நம்ம பார்க்காதப்ப எப்படி பண்டி அவன் போயிருக்கான்?
டேய் சிண்டு, இப்ப நீ கீழே இறங்கி வர போறியா இல்லையா? யாருடா உன்னை உட்கார வச்சது? அண்ணா இப்ப எதுக்குன்னா நீங்க டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? அடுத்த ரவுண்ட்ல நீங்க, நான்சி அக்கா, ரோஸ் அக்கா எல்லாரும் வந்து உட்காந்துக்கலாம். வாங்கண்ணா, இந்த அங்கிள் ரொம்ப நல்லவரு, அவர் தான் என்ன ஃப்ரீயா உட்கார வச்சு ஓட விட்டுறாருண்ணா.
ஃப்ரீயா உட்கார வச்சாரா? பண்டி, என்ன பண்டி இவன் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியல பண்டி.
அதோ அந்த ராட்டினத்தில் சுற்றிட்டு இருக்கான்ல, அவன் தான் நம்மளுக்கு ஏற்ற பையன். அவனை மட்டும் எப்படியாச்சும் தூக்கிட்டு போயிட்டோம், அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அந்த சாக்கு மூட்டையை கொடு.
என்ன பசங்களா ரொம்ப நேரமா பாத்துட்டே இருக்கீங்க? உங்களுக்கு ராட்டந்தூரியில ஆடணுமா? வாங்க வாங்க. ஒருத்தருக்கு 50 ரூபா. எத்தனை பேர் இருக்கீங்க? 4 பேர். 200 ரூபாய் கொடுங்க.
பண்டி வா பண்டி, எனக்கும் ராட்டந்தூரியில சுத்தணும் போல ஆசையா இருக்கே. நம்ம கிட்ட தான் பணம் இருக்குல்ல. லில்லி லோட்டஸ் வாங்கப்பா. எனக்கு கூட ஜெயிண்ட் வீல்ல விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். வா பண்டி சீக்கிரமா.
வாங்க வாங்க வாங்க, அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒருத்தருக்கு 50 ரூபா தான். 10 ரவுண்டு சுத்தி விடுவேன், சீக்கிரம் வாங்க.
இங்க ஏற்கனவே அடுத்த 2 ரவுண்டுக்கு தேவையான அளவு கூட்டம் நின்னுட்டு இருக்கு. இவர் வேற இன்னும் நிறைய பேர்த்த கூப்பிட்டு இருக்காரு. அண்ணா எப்பதானா இந்த ரவுண்டு முடியும்?
பாப்பா வெயிட் பண்ணு பாப்பா, இப்பதானே சுத்த ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் 10 ரவுண்டு சுத்திட்டு தான் முடியும். வாங்க வாங்க வாங்க, ஒருத்தருக்கு 50 ரூபா தான், வாங்க. நான்சி அந்த பக்கம் பாரு, கொடத்தூரி கூட ஃப்ரீயா தான் இருக்கு. இங்க ராட்டத்தூரி தான் ரொம்ப பிஸியா இருக்கு. நம்ம பேசாம அங்கேயே போய் சுத்தலாம் நான்சி.
போ பண்டி, எனக்கு இந்த கொடத்தூரியை விட எனக்கு இந்த ராட்டந்தூரி தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? இதுல ஏறி சுத்தும் போதே மொத்த திருவிழாவையும் மேல போகும்போது பார்க்கலாம். அந்த மேல இருந்து கீழே வரும் தெரியுமா? அப்ப வயித்துக்குள்ள ஏதோ பண்ணும். ஏய் அது நம்ம பிங்கி தானே? ஏய் நான்சி, உங்களை எல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. பாய் பண்டி, பாய் நான்சி. ராட்டந்தூரி சூப்பரா இருக்குப்பா.
இறங்கு பாப்பா, இறங்கு இறங்கு. 2 ரவுண்டு சுத்தியாச்சுல்ல, இறங்குங்க.
பண்டி, நான் ரோஜா, என்ன மறந்துட்டியா? ராட்டந்தூரி சூப்பரா இருக்கே.
அங்கிள் நான் இன்னொரு ரவுண்டு சுத்திக்கிறேன் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள்.
என்ன பண்டி, உன் தம்பி சிண்டு கேட்டோன்னே இவர் விட்டுட்டாரே. மத்தவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா பேசிட்டு இருக்காரே.
இறங்கு இறங்கு இறங்குமா, நீ 2 ரவுண்டா சுத்திட்டு இருக்க, இறங்கு முதல்ல. பாத்தீங்களா, மத்தவங்க எல்லாம் 2 ரவுண்டா சுத்திட்டு இருக்காங்க நான்சி, அதான்.
அங்கிள், என்ன அங்கிள் இது இப்படி சுத்தி விடுறீங்க? எனக்கு அப்படியே தலையே சுத்திருச்சு தெரியுமா?
எல்லாம் ஏறியாச்சா அங்கிள்? நாங்கெல்லாம் ஏறிட்டோம், நல்லா புடிச்சுதான் உட்காந்துருக்கோம், சுத்தி விடுங்க.
அங்கிள் நானும் பெல்ட் போட்டுட்டேன் அங்கிள்.
எல்லாரும் ஏறியாச்சு, இனி மீதி இருக்கிறவங்க எல்லாம் அடுத்த ரவுண்டுக்கு தான். வெயிட் பண்ணுங்க, 10 நிமிஷத்துல முடிஞ்சிரும். எல்லாம் டைட்டா புடிச்சுக்கோங்க, பெல்ட் போட்டுக்கோங்க. நான்சி அக்கா நல்லா புடிச்சு உட்காந்துக்கோங்கக்கா, பயங்கர வேகமா ராட்டந்தூரி சுத்துவோம், எங்கேயாவது கீழே எங்கேயாவது விழுந்துடாதீங்கக்கா.
டேய் சிண்டு, நான் இதுக்கு முன்னாடியே ராட்டந்தூரி நல்லா சுத்தி இருக்கேன்டா. ஐயோ பண்டி, என்ன பண்டி இது ஸ்டார்டிங்ல இவ்ளோ வேகமா சுத்துதே?
இன்னும் போக போக ரொம்ப வேகமா சுத்தும், நல்லா புடிச்சு உட்காந்துக்கோங்க.
கடவுளே, பயங்கரமா மின்னல் வேகத்துல சுத்துது. நான் பேசாம கண்ணை மூடிக்கிறேன். எனக்கு கண்ணை திறந்தாலே பாக்கறக்கே ரொம்ப பயமா இருக்கு.
ஏ நான்சி, என்னமோ மேல பெட்டியில இருந்து மொத்த திருவிழாவையும் பாப்பேன்னு சொன்ன, இப்ப பயந்து போய் கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு இருக்க. கண்ணை திற நான்சி, இதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏ பண்டி, அங்க பாரு, அந்த அங்கிள் மேல ஏறி அமுத்திட்டு இருக்காரு பண்டி. ஐயோ, இதெல்லாம் பயங்கர ரிஸ்க் தெரியுமா?
அங்க பாரு, சைடுல வீல் மேல ஏறி காலை வச்சு அமுத்திட்டு இருக்காரு. இந்த ராட்டந்தூரி எல்லாம் சிலதெல்லாம் மோட்டார்ல வேலை செய்யும். மோட்டார் இல்லைன்னா இப்படித்தான் நான்சி, பயங்கர ரிஸ்க். ஆனா அவங்களுக்கெல்லாம் பிராக்டிஸ் இருக்கு.
என்ன பண்டி இது? மத்தவங்களுக்கெல்லாம் 10 ரவுண்டு தான் சுத்துச்சு, நமக்கு மட்டும் 20 ரவுண்டுக்கு மேல சுத்திட்டு இருக்கு. இவர் நிறுத்துவாரா மாட்டாரா?
அங்கிள் போதும் அங்கிள், தயவு செஞ்சு நிறுத்துங்க, எங்களுக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. இதோட போதும் நிறுத்துங்க, நாங்க பணம் எல்லாம் திருப்பி கேட்க மாட்டோம். அவ்வளவுதான், உங்களுக்கு 10 ரவுண்டுக்கு பதிலா 15 ரவுண்டா சுத்திட்டேன். இறங்குங்க இறங்குங்க, பார்த்து இறங்கி போப்பா. கீழே இறங்கி நின்னோன்னே தலை சுத்துற மாதிரி இருக்கும், கீழே விழுந்துடாத.
அங்கிள், இப்படி பாக்ஸ் ஆடிட்டே இருந்தா நான் எப்படி அங்கிள் இறங்க முடியும்? நான் இறங்குனா கீழே விழுந்துருவேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் விழுக மாட்டோமா, இறங்கி போ. நான் அடுத்த ஆளை ஏத்தணுமல்ல, சீக்கிரமா இறங்கி போங்க. அட பாவமே, டே சிண்டு, இதுல ஏத்தி விட்டு அப்படியே தலையெல்லாம் சுத்துதுடா, நிக்கவே முடியலடா.
ஓ my God uncle, என்ன அங்கிள் இவ்ளோ வேகமா சுத்துறீங்க? எனக்கு மயக்கமே வர்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏ தம்பி, உனக்கு பின்னாடி வர்ற பொண்ணு கீழே விழுகிற மாதிரி நின்னுட்டு இருக்கு பாரு, அப்படியே கையை புடிச்சு கூட்டிட்டு போயிங்க, அது கீழே விழுந்துற போகுது.
ஐயோ, இனிமேல் ராட்டந்தூரியில விளையாடணும்னு ஆசைப்படவே மாட்டேன். தலையெல்லாம் பயங்கரமா சுத்துது.
அவ்வளவுதான், எல்லாரும் இறங்கியாச்சு. தம்பி நீங்க எல்லாம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க, நான் இன்னும் காலையில இருந்து சாப்பிடவே இல்ல. எல்லா பெட்டியில இருந்து ஆளை இறக்கியாச்சு, பூட்டை போட்டுட்டு கிளம்புவோம். ஏன் நான்சி, என்னது இது, எல்லாரும் இறங்கிட்டாங்க, சிண்டுவை மட்டும் ஆளை காணோம். எங்க போனா நான்சி அவன்?
அட ஆமா பண்டி, என்ன பண்டி எப்பவும் போல எங்காவது போயிட்டானா?
என்ன தம்பி, நான் தான் அரை மணி நேரம் கழிச்சுன்னு சொன்னேன்ல, இன்னும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இனி எல்லாம் திரும்ப விளையாட முடியாது, நான் சாப்பிட போறேன். போயிட்டு வரக்கு 1 மணி நேரம் ஆகும், எல்லாரும் போயிட்டு வாங்க.
ஐயோ அங்கிள் போகாதீங்க அங்கிள். போச்சு பண்டி, உன் தம்பி சிண்டு ஆளை காணோம்.
எனக்கு ஒண்ணுமே புரியல நான்சி, நம்ம எல்லாரும் ஒன்னா தானே சுத்திட்டு இருந்தோம், இறங்கி வந்து பார்க்கும்போது நம்ம எல்லாரும் இருக்கோம், அவனை மட்டும் ஆளை காணோம்.
பண்டி, எனக்கு என்னமோ அவன் போன தடவை பண்ணின மாதிரியே நம்மளை ஏமாத்திட்டு பக்கத்துல எங்கேயாவது போய் ஏதாவது சாப்பிட்டு இருப்பான் பண்டி. நம்ம தேடி பார்க்கலாம் வாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா தேடினா கண்டுபிடிச்சிடலாம்.
இல்ல நான்சி, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் தான் ஃபர்ஸ்டா இறங்குனேன், எனக்கு அப்புறம் தான் நீங்க இறங்குனீங்க. ஆமா பண்டிய, நானா இங்கேயே தான் நின்னுட்டு இருக்கேன். இந்த ரவுண்ட்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட் இறங்குனீங்க, உங்களுக்கு அப்புறம் நான்சி அக்கா, லில்லி அக்கா, ரோஸ் அக்கா, லோட்டஸ் அக்கா எல்லாரும் இறங்குனாங்க. ஆனா சிண்டு இறங்கவே இல்லைனா எனக்கே மாயமா இருக்கு. நான் சொன்னேன் இல்ல பாரு, ராகுல் இங்கேயே தான் நின்னுட்டு இருக்கான், அவன் மட்டும் எப்படி காணாம போயிருப்பான்? போச்சு, எங்க அம்மாக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பயங்கரமா திட்டுவாங்க நான்சி.
இரு பண்டி, நீ வேற டென்ஷன் பண்ணாத. பக்கத்துல குதிரை வண்டியில ஏறி விளையாண்டுட்டு இருக்கானான்னு பாக்குறேன். ஹேமா, பூஜா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா அங்கேயும் சிண்டுவை காணோம். இந்த பக்கமும் கடையெல்லாம் காலியா தான் இருக்கு. ராட்டந்தூரிலேயே ஒருவேளை மேலே ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கானா? நோ கைஸ், எனக்கு என்னமோ உண்மையாவே ரொம்ப பயமா இருக்கு. நம்ம இமீடியட்டா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு தோணுது.
என்னது இது, நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு திருவிழால யார் யாரோ புதுசா ஆளுங்க சுத்திட்டு இருக்காங்களே, கையில மூட்டையா வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க.
போய் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. குழந்தைங்களையும் தனியா விட்டுட்டு போக முடியாது. ஏதோ தப்பா தெரியுதே. யார் இவங்கெல்லாம்?
ஏ பூஜா, அங்க பாரு, அந்த அங்கிளை பாக்கறக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ, நம்மள தான் திரும்பி பாக்குறாரு.
அட கடவுளே, இங்கதான் திரும்பி நம்ம குழந்தைங்களை பாத்துட்டு இருக்காரு. பாப்பா அங்க பாக்காதீங்க, நீங்க இந்த பக்கம் வாங்க, தனியா நிக்காதீங்க, இந்த பக்கம் வந்து நில்லுங்க.
பண்டி, நான் தான் அப்பவே பார்த்துட்டேன், இந்த கொடத்தூரில சிண்டு இல்ல. பக்கத்துல ஒரு அங்கிள் இருக்காருல்ல, அவர்கிட்ட விசாரிச்சு பார்க்கலாம் பண்டி. எனக்கு என்னமோ திருவிழால இருக்கிற எல்லாத்திட்டையும் விசாரிச்சு பார்க்கலாம்னு தோணுது.
நான் ஆல்ரெடி எல்லா இடத்துலயும் சுத்தி பார்த்துட்டேன் நான்சி. எனக்கு என்னமோ ரொம்ப தப்பா தெரியுது. இந்த அங்கிள் கிட்ட கேட்டு பார்க்கலாமா? என்ன இந்த பசங்க ஏதோ பிரச்சனையில இருக்க மாதிரி தெரியுது. என்னப்பா, கொடத்தூரி விளையாடணுமா இல்ல வேற ஏதாவது வேணுமா? அங்கிள், எங்களுக்கு கொடத்தூரில எல்லாம் விளையாட வேண்டாம் அங்கிள். எங்க தம்பியை காணோம் அங்கிள், ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம் அங்கிள். என்னது, உங்க தம்பிய காணோமா? என்னப்பா இது, பெரியவங்க இல்லாம நீங்க மட்டும் தனியா சுத்திட்டு இருக்கீங்க. இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு கூட்டமா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க். உங்களை யார் தனியா அனுப்பிச்சது? ஆமா, உங்க தம்பி பாக்குறதுக்கு எப்படி இருப்பான்? அங்கிள், எங்க அம்மா பாட்டி எல்லாம் இங்க சாமி தான் அங்கிள் கும்பிட்டு இருக்காங்க அங்கிள். என் தம்பி வந்து பாக்குறதுக்கு வந்து நல்லா கலரா குண்டா இருப்பான் அங்கிள். சுருட்ட முடியா இருக்கும் அங்கிள். பாத்தீங்களா அங்கிள், கொஞ்சம் ஷார்ட்டா இருப்பான் அங்கிள். நான் ரொம்ப நேரமா இங்கதான்ப்பா இருக்கேன். ஆனா அந்த மாதிரி எல்லாம் யாரையும் இங்க கொடத்தூரிக்கு விளையாட வந்த மாதிரி எனக்கு தெரியலையே. நீங்க அந்த பக்கம் ராட்டந்தூரியில பாத்தீங்களா? ஒருவேளை அங்க ஏதாவது விளையாண்டுட்டு இருக்க போறான்ப்பா. ஒருவேளை அவனுங்க ஏதாவது கடத்திருப்பானுங்களா? தம்பி இங்க பாருப்பா, இங்க முன்ன பின்ன தெரியாதவங்க நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க, புரியுதா? தலைவர் வேற எங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. நீங்க எதுக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முதல்ல இமீடியட்டா போய் உங்க அம்மா அப்பாட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்ப கூட நான் ஒருத்தனை பார்த்தேன், பாக்கறக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்தான். கையில வேற ஏதோ மூட்டையை வச்சிருந்தான். அங்கிள், என்ன அங்கிள் சொல்றீங்க? யார பாத்தீங்க அங்கிள்? அங்கிள், அவ எங்க இருக்கான்னு கொஞ்சம் காமிங்க அங்கிள், நானும் பாக்குறேன். அங்க பாரு, உனக்கு முன்னாடிதான் போயிட்டு இருக்கான், திரும்பி பாரு. ஆனா நீ எல்லாம் போய் பேசாதப்பா, பாக்குறக்கே கொஞ்சம் ரொம்ப பயமா தான் இருக்கா.
ராணி, அங்க திரும்பி பாரு, யாரோ ஒருத்தன் மூட்டையில எதையோ தூக்கிட்டு போயிட்டு இருக்கான் ராணி. எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்கு. யாரு பாணி, என்ன எடுத்துட்டு போயிட்டு இருக்க? நில்லுப்பா முதல்ல. அக்கா பாத்தீங்களா, நம்ம கூப்பிட கூப்பிட நிக்காம ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்குக்கா, என்னத்த தூக்கிட்டு போயிட்டு இருக்கான்னு தெரியல.
காரியம் கச்சிதமாக முடிஞ்சா இல்லையா? இல்லை வழக்கம் போல சொதப்பிட்டியா? சொல்லு. நான் போய் காரியம் முடியாமல் இருக்குமா? போனேன், பையன் ஓப்பன் பண்ணேன், பையன் வந்தான், தூக்கி உள்ளே போட்டு கொண்டு வந்துட்டேன். என்ன அந்த பையன் தான் கொஞ்சம் கத்திக்கிட்டு இருக்கான். அவனை மட்டும் எப்படியாச்சும் சைலண்டாக இருக்க சொல்லிட்டு உள்ளே போட்டு தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
என்ன விடுங்க, என்ன எங்க தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க? வண்டி என்ன?
இந்த பையன் ரொம்ப கத்துவான் போல இருக்கு. டேய் அமைதியா இரு, இல்லைன்னா உனக்கு என்ன ஆகும்னே தெரியாது. அமைதியா இரு.
என்ன விடுங்க, என்னால மூச்சு பிடிக்க முடியல. என்ன விடுங்க, என்ன எங்க தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க? யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நம்ம இப்போ எங்கே போகிறோன்ட்டு உனக்கு போக போக தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ உன்னை வண்டியில் ஏற்றுறேன், அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோன்னு சொல்கிறேன், சரியா? ஏறு ஏறு, அமைதியாக ஏறு. அப்படிதான் அமைதியாக இருக்கணும், சரியா? ஒரு வழியாக இவனைய வண்டியில் ஏற்றியாச்சு. நம்ம இடத்துக்கு தூக்கிட்டு போக வேண்டியதுதான். ஐயோ அங்கே பாரு, யாரோ துரத்திட்டு வராங்க. டக்கு டக்குன்னு வண்டி எடு, டக்கு டக்குன்னு வண்டி எடு.
யாரோ என்ன கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க, என்ன விடுங்க, என்ன தூக்கிட்டு போகாதீங்க. வண்டி அண்ணா, வண்டி அண்ணா. டேய் டேய் நில்லுங்கடா, யாருடா தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க? மூட்டைக்குள்ள யாருடா? நான்சி, ரோஸ், எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
போகாதீங்க. டேய் சிண்டு, அம்மா, ஐயோ அம்மா.
ஐயோ பண்டி கீழே விழுந்துட்டான். பண்டி என்னாச்சு பண்டி? யாரை துரத்திட்டு வந்தா பண்டி? எந்திரி பண்டி.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. அந்த அங்கிள் சொன்ன மாதிரியே சிண்டுவை கடத்திட்டு போயிட்டாங்க நான்சி. நான் சொன்னேன் இல்ல ஏதோ தப்பா இருக்குன்னு. அங்க கருப்பா ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான்ல, அவன் சிண்டுவை மூட்டையில கட்டி தூக்கிட்டு போயிட்டான்.
என்ன பண்டி சொல்ற? சிண்டுவா மூட்டையில கட்டி தூக்கிட்டு போயிட்டானா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான்சி, இங்க நம்மள மாதிரி குழந்தைங்களை கடத்துறதுக்குன்னே பிளான் பண்ணி நிறைய பேர் வந்து சுத்திட்டு இருந்திருக்காங்க நான்சி.
ஐயோ கண்டிப்பா தெரியுமா பண்டி, அந்த மூட்டைக்குள்ளதான் சிண்டு இருந்தானா?
எனக்கு நல்லா தெரியும் நான்சி, அந்த மூட்டைக்குள்ள சிண்டு கத்திக்கிட்டு இருந்தான், என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அங்க பாரு, லில்லி லோட்டஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
ஹே பண்டி, நான் பார்த்தேன் பண்டி, அந்த ஆட்டோல யாரையோ தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. தயவு செஞ்சு லேட் பண்ணாதீங்க, சீக்கிரமா வாங்க. அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணிட்டு போனா நம்ம சிண்டுவை காப்பாத்திரலாம். கம் ஆன் கைஸ், லேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, சீக்கிரமா வாங்க. பண்டி, லில்லி சொல்றதுதான் கரெக்ட். நம்ம போய் உங்க அம்மாவை எல்லாம் கூப்பிட்டு இருந்தா லேட் ஆயிடும். நீ வா, நம்ம போய் புடிச்சிடலாம்.
லில்லி இப்படி ஸ்ட்ரைட்டா போ லில்லி, எனக்கு அந்த ஆட்டோவை நல்லா தெரியும், நான் நம்பர் கூட நோட் பண்ணிட்டேன். ஆனா அவங்க காட்டுக்குள்ள இல்ல போனாங்க. ஏ என்னாச்சு, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு பண்டி, நீ டென்ஷன் ஆகாம இரு, நம்ம கண்டிப்பா அவனை புடிச்சிடலாம்.